ஒரு 3 மாதம் எப்படி போச்சுன்னே எனக்கு தெரியல. ஏன்னா அவ்வளோ ஹாப்பியான ஒரு மூமெண்ட்.
என்னது?
நான் வந்து டெய்லரிங் கிளாஸ் போனது வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்.
ஹாய் சொல்லுமா.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 3ஆம் தேதியோட கிளாஸ் வந்து எங்களுக்கு முடியுது. அதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணோன்னா, எல்லாருமே ஷேர் பண்ணி நாங்கள் வந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ணி ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் பண்ணி அதுதான் இப்போ வந்து பண்ணுறோம். அதுதான் இந்த வீடியோவில் வந்து பார்க்குறீங்க. எங்கள் மேம் எல்லாருக்குமே தெரியும். அவரை நல்ல ஒரு ஹாப்பியான மூமெண்ட். அதாவது நம்ம சில விஷயங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் நம்ம வாழ்க்கையில் வந்து கிடைக்காது. அது வந்து சில மூமெண்ட்டில் வந்து நமக்கு வந்து அது ரொம்ப ஒரு ஹாப்பியை கொடுக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய லைஃப்பில் ஒரு ஹாப்பியான ஒரு இடம், என்னுடைய நான் ஒரு 50 வயசு ஆனாலும் 40 வயசு ஆனாலும் ஒரு சந்தோஷமான ஒரு இடத்துல இருந்து நான் மூவ் ஆகினேன், இப்படி ஒரு டெய்லரிங் கிளாஸ் போனேன்ட்டு அந்த நினைவுகள் வந்து என் மனசில் வந்து ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருக்கு. அவ்வளோ ஒரு ஹாப்பியான கிளாஸ் எங்கள் டெய்லரிங் கிளாஸ். எங்கள் மேமும் சரி, எங்கள் மேம் வந்து ரொம்ப சூப்பர். அவங்கள பற்றி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நல்லா சொல்லி கொடுத்தாங்க, நல்லாவும் நாங்கள் கற்றுக்கிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் எல்லாம் போயிட்டுருக்கு எங்களுக்கு. ப்ராக்டிக்கல் அப்புறமா எக்ஸாம் எல்லாமே போயிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணி அதில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஒரு சிக்கன் 65 பீஸ் ஒன்று, அப்புறமா குஸ்கா ஒரு முட்டை, அப்புறமா வெங்காய பச்சடி, கத்திரிக்காய் பச்சடி, அதுக்கு அடுத்தது பிரெட் அல்வா, ஒரு வாட்டர் பாட்டில் கொடுத்தாங்க. இதோடைய விலை வந்து 150 ரூபா. ஓகேவா? அதான் நாங்கள் சாப்பிட்டோம். ஒரு பக்கம் வருத்தமாக இருக்குது, சரி சீக்கிரமாக முடிஞ்சிச்சு, அங்கே கிடச்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம அப்புறமா மீட் பண்ண முடியாது, அதுவும் நமக்கு ஒரு வருத்தம் இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, அடுத்தடுத்து ஒரு இதுக்கு நம்ம கடந்து போகணும்ல. ஆனால் என்ன டச்சில் இருப்பாங்க, அது மட்டும் நல்லா தெரியும். எங்கள் மேம் உங்களுக்கு ஹாய் காட்டுறாங்க. நிறைய பேருக்கு நான் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், டெய்லரிங் கிளாஸ் டீட்டெயில்ஸ். அப்படி நீங்களும் ஏதாவது ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இது டெய்லரிங் கிளாஸ் வந்து நடக்குது. 11 பேருக்கு தான் சீட்டு இருக்கும். அந்த 11 பேரில் நீங்கள் முந்திக்கலாம். நான் நம்பரெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் டைம் அப்புறமா காலேஜ் டைம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு வந்து லன்ச் எல்லாம் கொண்டு போனதே கிடையாது. நான் கொண்டு போயிருப்பேன்னு பார்த்திங்கன்னா விரல் விட்டு என்ற அளவு தான் இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லன்ச்சு வந்து கொண்டு போனேன்னா அது என்னுடைய டெய்லரிங் கிளாஸ் தான். அப்போ தான் நான் வந்து சாப்பாடு வந்து கட்டிட்டு வந்து போயிருக்கிறேன். எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா கட்டிட்டு போனதே கிடையாது. அந்த அனுபவம்லாம் எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு அடுத்தது அங்கே கிடச்ச தங்கச்சிங்க எல்லாருமே உங்களுக்கு வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து காமிச்சேன். நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு கிட்டு இருந்துச்சு. சரி அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படி என்னதான் இருக்குன்ட்டு பார்த்தா டிஷ்யூ பேப்பர், அப்புறமா ஸ்பூனு, அப்புறமா டூத் பிக் அதுதான் இருந்துச்சு. ஓகே, நல்லா தான் இருந்துச்சு பிரியாணி.
நீங்களும் இது மாதிரி ஏதாவது மிஸ் பண்ணியிருப்பீங்க உங்கள் வாழ்க்கையில் தருணங்கள். இப்போ கூட நினச்சி பார்த்தா அது வந்து பொன்னான தருணங்களாக இருந்திருக்கும். அது மாதிரிலாம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வந்து மிஸ் பண்ணியிருப்பீங்க, அது இப்போ நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அப்படியே இருக்கிற மூமெண்ட்டை வந்து மறக்காமல் நீங்கள் சொல்லணும், ஓகேவா? கிளாஸ் முடிச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணோன்னா, சரி ஒரு முக்கியமான ஒரு வேலைக்கு போனோம். அது எந்த வேலைன்னா வந்து பார்த்தீங்கன்னா செம்ம காமெடியாக ஃபன்னாக போச்சு எங்களுக்கு. நாங்கள் இப்போ எங்கே கிளம்பி போயிட்டுருக்கோன்னா, அதுக்கு முன்னாடி இது வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து டெய்லரிங் கிளாஸ்க்கு வந்து நான் போகும்போது எங்கள் ஏரியாவில் அவ்வளோ டிராஃபிக்கு, எவ்வளோ டிராஃபிக் இருக்குது பார்த்தீங்களா?
பயங்கர டிராஃபிக்கு, ரோடு இல்லாமல் தண்ணி வேற அங்கே நிற்கிது. அதுக்குள்ளே அப்படி வரவே கூடாது. அங்கே பள்ளம் இருக்குது, அப்படிதான் வராங்க. ஆமாம், அங்கே பள்ளம் தானே இருக்குது, அது மூடுது.
வண்டியை நகர்த்தவே முடியல, செம்ம டிராஃபிக்கு. நல்ல தண்ணி எப்படி போயிட்டுருக்கு பாருங்கள், மழை தண்ணியெல்லாம்.
இவ்வளோ தண்ணி உள்ள போயிட்டு நைட்டு வந்து கிளியர் பண்ணணும்.
எங்கள் ஏரியா எப்போவுமே இப்படி தான் மோசமாக இருக்கும். அதுதான் இந்த வீடியோவில் வந்து காமிச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் என்னென்னா, சரி அண்ணா நகருக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு வேலைக்காக போனோம்.
நைட்டு ரோடு போட வரமாட்டேங்கிறானுங்க. இப்போ பகலில் தான் எல்லாம் வந்து ரோடை போடுறேன் அதை போடுறேன்னு பிளாக் பண்ணி வச்சு எவ்வளோ நேரம் நிற்கிது பாருங்க டிராஃபிக்.
ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு சாரியெல்லாம் போடலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது. ஒரு சகுரு பட்டு சாரீஸ்ன்ட்டு நிறைய பேர் யூடியூப்லலாம் போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு நான் எங்கள் அம்மாவுடைய ஒரு புடவைகளை எடுத்துக்கிட்டு சரி நான் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம்.
வழி இல்லை அதில். நான் எப்படி வண்டி ஓட்டணும் போகிறது?
இது பார்த்திங்களா எப்படி இருக்குது அந்த இடம்ன்ட்டு போயிருந்தோம்.
நல்லா இருக்குல்ல?
போகும்போது நிறைய தடங்களை தாண்டி தான் நாங்கள் அங்கே வந்து போனோம். நாங்கள் எடுத்துகிட்டு போன புடவை வந்து பார்த்திங்கன்னா 7000 ரூபாய் மதிப்பில் ஒரு புடவை எடுத்துகிட்டு போனோம். அது வந்து கிஃப்டாக வந்துச்சு நம்ம யூடியூப் குரூப்பில். அனிதா அக்கா வந்து கிஃப்டாக கொடுத்தாங்க. சரி நாங்கள் என்ன அனிதா ஆனந்த் கிச்சன் லண்டனில் இருக்காங்க, அக்கா வந்து கிஃப்டாக கொடுத்தாங்க. அது வந்து அதையும் கொண்டு போயிருந்தோம்.
மெயினாக நாங்கள் எதுக்காக போனோம்னா, இந்த பட்டு சாரியை பார்த்தீங்கன்னா எப்படியாவது கொடுத்து அதை மணியாக மாற்றலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் போயிருந்தோம். இது வந்து முதல் வாட்டி இல்லை, ஏற்கனவே ஒரு வாட்டி நாங்கள் போயிட்டு அந்த பட்டு சாரி ஒன்று கொடுத்துருக்கோம். நான் வந்து ஒரு வாட்டி கொண்டு போகும்போது ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய்க்கு மட்டும் கிடச்சா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் எங்களுக்கு கிடச்சது எவ்வளோ தெரியுமா? 1000 ரூபாய். அது ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. பரவாயில்லையே 1000 ரூபா கிடச்சிது. அவர் சொன்னார், அம்மா இது பெருசாக அமௌண்ட் வராதும்மா, 1000 ரூபா கொடுக்க முடியும் அவ்வளோதான் அப்படின்னாரு. எங்களுக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. நம்ம எதிர்பார்த்தது 100 ரூபா, கிடச்சது 1000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இந்த வாட்டி எடுத்துகிட்டு போனால் 1000 ரூபா கிடைக்குன்னு போனால் 100 ரூபா தான் கொடுத்தாங்க ஒரு புடவைக்கு. அதனால் அதையும் வாங்கிட்டு வந்துட்டோம். அது அந்த புடவை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிழிஞ்சு போச்சு, அது வேஸ்டேஜ் தான். அதனால் சரி அதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அதை கொடுத்தோம். இன்னொரு புடவை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கேட்க போயிருந்தோம், இது என்ன மாதிரி பட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இது போடுறதுக்காக போகல, இது வந்து கிஃப்டாக வந்தது, அதனால் நாங்கள் போட மாதிரி போகல. இது எவ்வளோ வந்து போகும், என்ன இது என்ன மாதிரி பட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலான்னு போனோம் ஒரு ரெஃபரன்ஸுக்காக. ஆனால் அவர் எங்களுக்கு விளக்கம் சொன்னார், இது வந்து பார்த்திங்கன்னா பட்டு கிடையாது, இது வந்து ஜரிகை சேலை அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அப்புறம் நாங்கள் சொன்னோம், சார் அதை நாங்கள் போட வரல சார், இதுதான் சார் போட வந்தோம், இது எடுத்துங்க சார் அப்படின்னு சொன்னோம். சொன்னார், எப்பா இதெல்லாம் போகாதுப்பா, இது ஃபுல்லாக ஆல்ரெடி ஃபுல்லாக டேமேஜ், 100 ரூபா போவோம் அவ்வளோதான், ரோட்டில் வந்து வாங்கினா கூட அது வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ரொம்ப ஆல்ரெடி டேமேஜான புடவை தான், அதனால் சரி நாங்களும் ஒன்றும் பெருசாக நினச்சிக்கல. ஓகே வீட்டில் வேஸ்ட்டாக தானே போகுது, போட்டுருவோம், ஒரு 100 ரூபா பெட்ரோலுக்கு அதை ஆச்சுன்னு சொல்லிட்டு அதை கொடுத்துட்டு நாங்கள் வந்துட்டோங்க. அப்புறமா அங்கேருந்து எங்கள் ஆண்டி வீடு பக்கத்துலேயே தான், அங்கேருந்து நாங்கள் போயிட்டு அவங்க வீட்டில் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?